திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. விசுவாச வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 1ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், உங்களுக்கு எத்தனை ஆளுமைகள் இருந்தாலும் உங்களுடைய திட்டங்கள் திறமைகள் எல்லாம் இன்று பயனற்று போகும். ரிஷபம், தெளிவான திட்டங்கள் இல்லாத உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் தோல்வியடையும், விரயத்தை உருவாக்கும். மிதுனம், பேச்சில் தரம் தாழ்வதால் அல்லது ஆக்ரோஷமான வார்த்தைகளால் வேலை செய்யும் இடத்தில் எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் உருவாகும். கடகம், தேவையற்ற சிந்தனைகள் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற தடையாக இருக்கும். சிம்மம், தேவையற்ற செயல் திட்டங்கள் செல்வாக்கினை சரிவினை ஏற்படுத்தும், வீண்பழி விமர்சனங்கள் வரும். கன்னி, உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் நண்பர்களாலும் சக ஊழியர்களாலும் கடுமையாக விமர்சிக்கப்படும். துலாம், பழக்க வழக்கங்கள் மாறுதல்களுடன் ஏற்படும், சமூகத்தில் அந்தஸ்து குறையும். விருச்சிகம், செல்வாக்கை காப்பாற்ற கடுமையாக உழைக்க வேண்டும், எதிரிகளை இனம் கண்டு சமாளிக்க வேண்டியிருக்கும். தனுசு, தேவையற்ற விருப்பங்களை நிறைவேற்றும் நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். உங்கள் முயற்சிகள் பிரச்சனைகள் சிக்கல்களை ஏற்படுத்தும். மகரம், உறவினர்கள் சக ஊழியர்கள் எதிரிகள் மத்தியில் உங்கள் புகழ் அந்தஸ்து சற்று குறையும். கும்பம், உங்களின் முயற்சிகள் கடின உழைப்புக்கு பிறகுதான் வெற்றி பெறும். மீனம், குடும்பத்தில் கணவர் குழந்தைகள் மத்தியில் நீங்கள் இன்று மதிக்கப்படுவீர்கள்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.